السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹு தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். உள்ளத்தை பாதுகாப்பது எவ்வளவு முக்கியமானது என்ற தலைப்பிலே நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அந்த தலைப்பிலே இன்றைக்கு நாம் சில செய்திகளை சொல்ல வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் இன்னொரு சஹாபியை பற்றி புகழ்ந்தும் பாராட்டியும் பேசினார்கள். சஹாபாக்கள் எந்த சஹாபியை பற்றி நபியிடத்திலே புகழ்ந்து பேசினார்களோ, பாராட்டி பேசினார்களோ, அந்த சஹாபியோ அந்த சபையிலே இல்லை. நபியின் சபையிலே இல்லாத ஒரு சஹாபியை பற்றி மற்ற சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே புகழ்ந்து பேசிய பொழுது திடீரென அந்த சஹாபாக்கள் யாரை பற்றி நபியிடத்திலே புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தார்களோ அந்த சஹாபி அந்த நேரத்திலே பள்ளிவாசலுக்குள்ளே நுழைகிறார். அவ்வாறு நுழைந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே மற்ற சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், ஹாதல்லதி தகர்னாஹு லக, நாங்கள் யாரை பற்றி உங்களிடத்திலே பாராட்டி பேசினோமோ அவர்தான் இந்த மனிதர். நாங்கள் பாராட்டி பேசிக் கொண்டிருக்கிற, உங்களிடத்திலே புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிற இதோ அந்த மனிதர் இதோ வந்து கொண்டிருக்கிறார் என்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே சொன்ன பொழுது அருமை நாயகம் சொன்னார்கள், இன்னி அரா ஃபீ வஜ்ஹிஹி சஃஅத்தன் மினஷ் ஷைத்தான். நீங்கள் யாரை பாராட்டி பேசுகிறீர்களோ அதோ அந்த சஹாபி வருகிறாரே, அந்த சஹாபியினுடைய அந்த மனிதருடைய முகத்திலே நான் ஷைத்தானுடைய தீண்டுதலை பார்க்கிறேன். ஷைத்தான் அவரை தீண்டி விட்டார், ஷைத்தான் அவரை தொட்டிருக்கிறார், ஷைத்தான் அவரை தீண்டியதனுடைய தொட்டதனுடைய அடையாளத்தை அவர் முகத்திலே நான் காணுகிறேன் என்று சொன்னார்கள் அருமை ரசூல்.
சஹாபாக்களுக்குன்னா ஆச்சரியமா போச்சு. நாம இவரை பத்தி பெருசா பேசணும், இவரை மாதிரி சொல்ல முடியாது, இவரை மாதிரி விற்கிறது செய்ய முடியாது, இவரை மாதிரி அமல் செய்ய முடியாது, அல்லாஹ் பக்கத்துல ரொம்ப பொய்க்காரு என்று எவரை பற்றி நாம் பாராட்டி பேச, நாம் யாரை பாராட்டி பேசினோமோ, யார் அதிகமாக அமல் செய்யக்கூடிய மனிதராக இருக்கிறாரோ அவரை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்லிட்டாங்களே, அவரை ஷைத்தான் தொட்டு விட்டான். ஷைத்தான் தொட்டதனுடைய அடையாளம் அவர் முகத்திலே தெரிகிறது என்று நாயகம் சொல்கிறார்களே, இவ்வளவான அமல் செஞ்ச அவரையே ஷைத்தான் தொட்டுட்டான்னு சொன்னா நாமெல்லாம் ஏமாத்துறேன்னு சொல்லி மற்ற சஹாபாக்கள் நினைக்கிறார். அவர் வந்தாரு, ஃபசல்லம, நாயகத்துக்கு சலாம் சொன்னாரு. ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்து அவர் நின்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட கேட்டார், அஸ்அலுக பில்லாஹ் அத்தசுக அத்தசத்துக நஃப்சுக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நான் அல்லாஹ்வை கொண்டு உன்னிடத்தில் கேட்கிறேன், நான் அல்லாஹ்வை கொண்டு உன்னிடத்தில் கேட்கிறேன், நீ பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்த பொழுது உன்னுடைய உள்ளம் உனக்கு இப்படி ஒரு சிந்தனையை தந்ததா? உன்னுடைய உள்ளம் இப்படி நினைத்ததா? எப்படி நினைத்ததா? இந்த சபையிலேயே இந்த கூட்டத்திலேயே உன்ன மாதிரி சிறந்தவங்க யாரும் கிடையாது, எல்லாத்தை விட நீ தான் பெரிய வணக்கசாலி, எல்லாத்தை விட நீ தான் பெரிய அமல்தாரி, எல்லாத்தையும் விட நீ தான் அந்தஸ்திலே கூடியவர் என்ற சிந்தனை இந்த சபையின் உள்ளே நுழைந்த பொழுது உன் உள்ளத்தில் வந்ததா என்பதாக ரசூலுல்லாஹ் கேட்டவுடனே அவர் ஆமான்னு சொல்லிட்டார். ஆமா நாயகமே, நான் உள்ள வந்தேன், எல்லாரும் என்னை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களா, உள்ள வந்த உடனே என் மனசுல தற்பெருமை வந்துடுச்சு, தற்பெருமை என் உள்ளத்தில் வந்தது உண்மைதான் என்பதாக அவர் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொன்னேனே ரசூலுல்லாஹ், மற்ற சஹாபாக்கள் சொன்னாங்க, நான் சொன்னேனே அவரை ஷைத்தான் தொட்டு விட்டான், ஷைத்தான் தொட்டதனுடைய அடையாளம் அவர் முகத்தில் இருக்கிறது என்று நான் சொன்னேனே, இதைத்தான் நான் சொன்னேன் என்று சொன்னார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப யாருடைய உள்ளத்துல தற்பெருமை தற்புகழ்ச்சி யாருடைய உள்ளத்திலே வந்து விடுகிறதோ அவரை ஷைத்தான் தீண்டி விடுகிறான். தற்பெருமைக்கு ஆளானவர் ஷைத்தானுடைய பாதிப்பை பெறுகிறார். ஷைத்தானால் தொடப்பட்டவர் அல்லாஹ்வை தொட முடியாது. தற்பெருமை நம்மை தொட்டால் ஷைத்தான் நம்மை தொடுவான். ஷைத்தான் நம்மை தொட்டால் நம்மால யாரை தொட முடியாது? அல்லாஹ்வை தொட முடியாது. அப்ப உள்ளத்தை கெடுக்கக்கூடிய பாவங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாவம் என்பது தற்பெருமை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். யஹ்யா உலூமுத்தீன் கிதாபில இந்த செய்தியை நாம பார்க்கிறோம்.
அதே போல அப்துல்லா இப்னு சலாம் என்ற ஒரு சஹாபி, ரொம்ப பெரிய சஹாபி. அந்த சஹாபி என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, பெரிய செல்வந்தராக இருக்கிறாங்க, பெரிய ஆட்சி பொறுப்புல இருக்கிறாங்க. ஆட்சி பொறுப்பில் இருந்த அவர்கள், செல்வந்தராக இருந்த அவர்கள் வீட்டுக்கு தேவையான, வீட்டினுடைய சமையலுக்கு தேவையான விறகுகளை சந்தைக்கு போய் அவங்களே விறகுகளை வாங்கி விறகு கட்டுகளை, விறகு மூட்டையை தன் தலையிலே சுமந்து வந்தார். யாரு? அந்த ஊரின் ஆட்சியாளர் அப்துல்லா இப்னு சலாம். அந்த ஊரினுடைய மிகப்பெரிய செல்வந்தர். அவரே வேலை பார்க்கிறார். வீட்டுக்கு தேவையான விறகை வாங்கி தலையில சுமந்து கொண்டு வரார். அவரை பார்த்த மக்கள் எல்லாம் அவர்கிட்ட கேட்டாங்க, அலைச அகனா கல்லா, அல்லாஹ் தாலா வேலை பார்ப்பதை விட்டும் அல்லாஹ் உங்களை போதுமாக்கி வைக்கவில்லையா? வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் உங்களை ஒன்றும் கஷ்டப்படுத்தலையே. நீங்க ஆட்சி பொறுப்புல இருக்கிறீங்க, பெரிய செல்வந்தராக இருக்கிறீங்க, உங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு எத்தனையோ வேலைக்காரங்க இருக்கிறாங்க. ஒருத்தனை சொன்னா அவன் போய் அந்த வேலையை முடிக்க போறான். உங்களுக்கு தேவையான விறகு கட்டைகளை நீங்களே வாங்கி கொண்டு வந்து தலையில சுமந்து கொண்டு வந்தா நாலு பேர் உங்களை தப்பா நினைக்க மாட்டானா? என்னப்பா இவரு பெரிய ஆளோ, இவரே வேலை பார்க்கிறாரு, இவருக்கு வேலைக்காரங்க இல்லையா, இது நாலு பேர் உங்களை தப்பா நினைக்க மாட்டாங்களா என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, எனக்கு யாராவது வேலை பார்த்தா என் உள்ளத்துல பெருமை வந்துடும். நாம கடைக்கு போயிட்டு வரோம், அதுதான் இயற்கை. நாம கடைக்கு போயிட்டு வரோம், நமக்கு நாலு பேர் வேலை பார்க்குறான், நாலு பேர் நம்ம சாமானை தூக்கிட்டு போறோம், நம்முடைய பொருட்களை சரக்குகளை தூக்கிட்டு போறோம், நாம அவனுக்கு முன்னால போறோம், நமக்கு பின்னால நாலு பேர் நம்முடைய வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கிட்டு வந்தா நம்ம மனசு என்ன வந்துடும்? நம்ம அறியாமையே ஒரு பெருமை வந்துடும். எனக்கு வேலை பார்க்க நாலு பேர் இருக்கான் பாரு, இது ஒரு பெருமை. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுத்துதான் இருக்கிறான், அல்லாஹ் தஆலா என்னை ஆட்சி பொறுப்பிலே வைத்து அழகு பார்க்கத்தான் செய்கிறான். ஆனால் என் வேலையை நான் ஏன் செய்யறேன் கேட்டா, எனக்கு யாராவது வேலை பார்த்தாங்கன்னு சொன்னா என் உள்ளத்துல பெருமை வந்துடும். ஒலாக்கின் கால சொன்னாங்க, பலா எனக்கு வேலைக்காரங்க இருக்கத்தான் செய்றாங்க, ஒலாக்கின் என்றாலும் அரசு நான் நாடினேன், அன் அகமல் கிபர என் உள்ளத்தில் இருக்கிற ஆணவத்தையும் பெருமையையும் அகம்பாவத்தையும் ஒழிப்பதற்கும் இல்லாமல் ஆக்குவதற்கும் நாடித்தான் என் வேலையை நானே செய்கிறேன். ஏன் எனக்கு பெருமை வந்துடக்கூடாது? ஏன் பெருமை வரக்கூடாது? பெருமை வந்தா எனக்கு வந்துட்டு போகட்டுமே, வந்தா வந்துட்டு போகட்டுமே, ஏன் பெருமை வரக்கூடாது? வரக்கூடாது. ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மற்ற பாவத்தை எல்லாம் விட ரொம்ப பெருசு பெருமை. ஏன்னு சொன்னா கடுகு அளவு பெருமை இருந்தா கூட சொர்க்கம் போக முடியாது.
ரொம்ப காலம் இல்லை, அதிகமான பெருமை இல்லை, அவ்வளவு பெருமை வேண்டாம், கடுகு அளவு பெருமை இருந்தாலும் சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பெருமையை ஒழிக்கணுமா இல்லையா? அந்த பெருமையை அடக்கணுமா இல்லையா? அந்த பெருமையை எடுக்கணுமா இல்லையா? அதுக்குத்தான் என் வேலையை நானே பார்க்கிறேன் என்று சொன்னாங்க அந்த அப்துல்லா பின் சலாம் என்ற பெரிய சஹாபி. அப்ப நம்ம என்ன விளங்குது அப்படின்னு கேட்டா, நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக ஆனாலும் ஷைத்தான் விடமாட்டான். மௌத்தாக்குற வரையிலும் நம்மை கெடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் ஷைத்தான் செய்து கொண்டேதான் இருப்பான். அந்த ஷைத்தானை விட்டு நாம தப்பிக்கிறோம்னு சொன்னா நம்மை சீர்படுத்தக்கூடிய பயிற்சிகளை காலமெல்லாம் செய்யணும். நான் பெரிய ஆளா ஆயிட்டேன், நான் வளர்ந்து முடிச்சிட்டேன், நான் பெரிய அவுலியாவா ஆயிட்டேன், நான் பெரிய அந்தஸ்துக்கு வந்துட்டேன், இனிமே யாரும் என்னை கெடுக்க முடியாது, இனிமையெல்லாம் நான் கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நினைச்சிடவே கூடாது என்ற ஒரு அருமையான பாடத்தை நமக்கு சொல்லி தருகிறார்கள் நபியின் தோழரான அப்துல்லா அப்துல் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போல இன்னொரு செய்தி, அல்லாமா இப்னு குபைக் ரஹ்மஹுல்லாஹ் புழு இஸ்திமா இலல் பாபிலி யுத்ஃபிஉ ஹலாவத ஸாஅதி மினல் கல்வி. அழகா சொல்றாங்க. இப்னு குபைக் ரஹ்மஹுல்லாஹ் சொன்னாங்க, அதாவது கெட்ட பேச்சுக்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் அவசியம் இல்லாத பேச்சுக்களையும் அவசியம் இல்லாத விஷயங்களையும் அதிக நேரம் கேட்பது உள்ளத்தில் இருக்கிற வணக்கத்தின் சுவையை அழித்துவிடும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய வணக்கத்தின் சுவை அழிந்து போகுமா? வணக்கத்தின் சுவையே தெரியாதா? வணக்கத்தின் நாட்டம் வராதாம், வணக்கத்தில் ஆர்வம் வராதாம், வணக்கத்தில் பிரியமே ஏற்படாதாம். எப்பொழுது கேட்கக்கூடாத விஷயத்தை அதிகமாக கேட்கும்போது. உதாரணமா சினிமா பாட்டு கேட்கக்கூடாது, இசைய கேட்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது, கேட்கவும் கூடாது, புறம் பேசவும் கூடாது, அடுத்தவன் பேசுனா கேட்கவும் கூடாது, கோடு சொல்லவும் கூடாது, கேட்கவும் கூடாது, கெட்ட பேச்சு பேசவும் கூடாது, கேட்கவும் கூடாது. இது மாதிரி கேட்கத்தகாத விஷயங்களை அதிகமாக யார் கேட்பானோ அவர் வணக்கத்தில் அவன் உள்ளத்துல என்ன வராதான், வணக்கத்தின் டேஸ்ட், வணக்கத்தின் சுவை வராது என்று சொல்கிறார்கள் அல்லாமா இப்னு குபைக் ரஹ்மஹுல்லாஹ். ஆக அன்பர்களே, புரிந்து கொள்ள வேண்டும், தருப்பெருமை, அதே போல பெருமை, தேவையற்ற பாவமான விஷயங்களை பேசுவதும் கேட்பதும் இது போன்ற விஷயமெல்லாம் நம்முடைய உள்ளத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய உள்ளத்திலே தருப்பெருமை வராமல் இருக்க வேண்டுமானால் எப்போதுமே அல்லாஹ்வை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல புரிந்து கொள்ளுங்கள், யார் தன்னை புகழுகிறானோ அவன் பெருமை உடையவன்.
பெருமை யாருக்கு இல்லையோ அவன் என்ன செய்ய மாட்டான், தன்னை புகழவே மாட்டான். அல்லாஹ்வை வந்து பெருசா நினைக்கிறவன் தன்னை பத்தி பெருசா பேச மாட்டான். நான் அப்படி செஞ்சேன், நான் எப்படி செஞ்சேன், நான் அப்படி ஆளு இப்படி ஆளு இது சொல்லவே மாட்டான். நம்மை நாம புகழவே கூடாது. சில சமயத்துல தற்பெருமை நமக்கு தானாகவே ஏற்படும். நம்மை நாமாகவே பெருசாக நினைச்சு தற்பெருமை கொள்ளும் பொழுதும், அடுத்தவர் புகழ்ந்து தற்பெருமைக்கு நாம் ஆளாகும் பொழுது, சில சமயத்துல யாரும் புகழ வேண்டாம், நம்மையே நாம பெருசா நினைச்சுக்கிடுவோம். சில சமயத்துல யாராவது வருவான், நம்மளை புகழ்ந்து பேசுவான், அப்பொழுது உள்ளத்துல தற்பெருமை வரும். தற்பெருமை நமக்கு சுயமாக வந்தாலும் சரி, அடுத்தவர்கள் புகழ்ந்து தற்பெருமைக்கு நாம் ஆளானாலும் சரி, அந்த நேரத்தில எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. நம்ம உள்ளம் நம்மளை பெருசா நினைக்குதா, அடுத்த அந்த செகண்டு அந்த நிமிஷமே அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். ஒரு ஆள் வந்து நம்மளை பெருசா பேசுறாரு, உன்ன மாதிரி செய்ய முடியுமா, உன்ன மாதிரி பண்ண முடியுமா, சிறப்பா முடிச்சுட்ட, சிறப்பா பண்ணிட்ட, ரொம்ப சூப்பரு, ரொம்ப அழகு, ரொம்ப அருமை அப்படி யாராவது புகழ்ந்தா பேசாம கேட்டுக்கிட்டே இருந்தா அந்த நொடியில என்ன வந்துடும், தற்பெருமை வந்துடும். தற்பெருமை வரக்கூடிய அந்த நொடிதான் நரகத்தை முடிவு செய்யக்கூடிய நொடி. அப்ப யாராவது புகழும் பொழுது உள்ளத்துல தற்பெருமை வராம இருக்கணுமா என்ன செய்யணும், அவன் புகழ்ந்து முடிக்கிற வரையிலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன வராது, தற்பெருமை வராது. அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.